ஹாய், வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் ஏற்கனவே நம்ம பயன்படுத்தின மண்ணை வந்து ரீபாட்டாக எப்படி மாற்றலாம் அப்படின்னு, அதாவது நேற்று நம்ம மேங்கோ ஜிஞ்சர் எடுத்தோம்ல, அந்த மண் வந்து இதாக இருக்குது. அந்த மண் வந்து நல்லா பொல பொலன்னு தான் இருக்குது. பட் இதை வந்து இன்னொரு ரீபாட்டுக்கு போடுறதுக்கு எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த இருக்கா, இது வந்து எல்லாமே என்னென்னா நல்லா மக்கின சாணி, ஃபுல்லாக மக்களை நல்லா பவுடராக இருக்குது. இது வந்து வெறும் சாணி மட்டும்தான், நல்லா பொல பொல பொலன்னு இருக்குது. இந்த சாணி கூட நம்ம இந்த மண்ணை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். மண் கம்மியாகவும் சாணி வந்து அதிகமாகவும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலி இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை கோணி அளவுக்கு சாணி இருக்குது. மண் வந்து நம்ம ஒரே ஒரு சின்ன பாட்டு அளவு தான் நம்ம மண் எடுத்துருக்கோம். ஏன்னா ஏற்கனவே இந்த மண்ணில் உள்ள சத்துக்கள் எல்லாமே நம்மளோட மாய் இஞ்சி எடுத்துருச்சு. இப்போ இந்த மண்ணில் சத்தே இருக்காது. அதனால் நம்ம வந்து சத்து அதிகமாக கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ எடுக்கும்போது பாருங்கள், நல்லா பொல பொல பொலன்னு இருக்கும். மண் அதிகமாக இருக்காது, சாணி வந்து அதிகமாக இருக்கும். அவ்வளோதான். சூப்பராக பண்ணிட்டோமா? இது கூட நம்ம ஏற்கனவே பயன்படுத்தின மண் அப்படிங்கிறதுனால பூச்சிகள் கூட இருக்கலாம். அதுக்கு கொஞ்சம் வேப்ப முன்னாக்கு, கொஞ்சம் வேப்ப முன்னாக்கு மட்டும் இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கிறோம். வேப்ப முன்னாக்கு இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. சாணி உரம் போட்டாலே போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மிக்ஸ் பண்ண மிக்ஸை எடுத்து நம்ம ஒரு பாட்டுக்கு போட போகிறோம். இதை போட்டுட்டு 10 நாள் அப்படியே விட்டுற வேண்டியதுதான். இந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கோமா? இப்போ நான் ஒரு பாட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாட்டுக்கெலாம் அள்ளி உள்ளே போட போகிறோம். நம்ம ஆர்கானிக்காக வந்து கார்டனிங் பண்ணும்போது சாணி உரம் தான் மெயினு. எவ்வளோ சாணி உரம் கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு பலன் கிடைக்கும். இப்போ இது எல்லாமே நான் ஃபில் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். வேறு எதுவுமே போட வேண்டாம், இது மட்டுமே போதும். இப்போ எல்லாமே நான் ஃபில் பண்ணி எடுத்துட்டேன். இதே மாதிரி எனக்கு இது வந்து 10 இன்ச்சு பாட்டு, 3 பாட்டு ஃபில் ஆகிருக்கு. சூப்பரான ஒரு மண்கலவை. இதை தூக்கும்போது ஈஸியாக இருக்கும், வெயிட்டே இல்லாமல் இருக்கும். நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நம்ம பால்கனியில் வைக்கிறதுக்கு சூப்பராக இந்த மாதிரி மண்கலவை.